நான் நாயகனா நடிச்சிட்டு இருந்த காலத்துல வந்திருந்தா எனக்கு பெரிய போட்டியா இருந்திருப்பாரு அல்லு அர்ஜுன் அப்படின்னு நடிகர் சிவகுமார் தெரிவிச்சிருக்காரு. lingusamy இயக்கத்துல அல்லு அர்ஜுன் நடிக்கிற புதிய பட தொடக்க விழாவில் கலந்துகிட்ட நடிகர் சிவகுமார் பேசும்போது, தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா கார்த்தியோட படிச்சவரு. அவரு இன்னைக்கு மிகப்பெரிய தயாரிப்பாளரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரு சூர்யா, கார்த்தி போன்றவங்களை வச்சு பல வெற்றி படங்களை தயாரிச்சும் இருக்காரு. அவரு இவ்வளோ பெரிய தயாரிப்பாளராகி சூர்யா, கார்த்தி போன்றவங்களை வச்சு திரைப்படத்தை தயாரிப்பாரு அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்போ அவரை பார்க்கும்போது கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னும், சூர்யா, கார்த்தி இவங்களை வச்சு படங்களை தயாரிச்ச அவரு இப்போ புகழ்பெற்ற அல்லு அர்ஜுனை வச்சு தமிழ் தெலுங்குல ஒரு புதிய படத்தையும் தயாரிக்க இருக்காரு. தமிழ் சினிமாவுக்கும் தெலுங்கு சினிமாவுக்கும் பல வருஷங்களாவே நல்ல தொடர்பு இருந்துட்டு வருது. எம்ஜிஆர், சிவாஜி போன்றவங்களோட தமிழ்ல சினிமாவில ஆதிக்கம் செலுத்திய அதே காலகட்டத்துல தான் என்டிஆர், நாகேஸ்வர ராவ் போன்றவங்களும் இருந்து மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை வாங்கியிருந்தாங்க. இன்னைக்கும் வெற்றி படங்களை கொடுத்துட்டும் இருக்காங்க. அல்லு அர்ஜுன் ரொம்ப அழகா இருக்காரு. அவருக்கு கண், காது, மூக்கு அப்படின்னு எல்லாமே ரொம்ப அழகா வந்திருக்கு. நல்ல வேளை அவரு 1960ல நடிக்க வரல. அப்படி வந்திருந்தா எனக்கு போட்டியா கண்டிப்பா இருந்திருப்பாரு. முருகர் வேஷத்துக்கு நான் பொருத்தமா இருப்பேன் அப்படின்னு அந்த காலத்துல என்ன செலக்ட் செஞ்சிருந்தாங்க. அப்போ இவரு அந்த காலத்துல இருந்திருந்தா இவரை தான் கண்டிப்பா செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் நிச்சயமா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு சிவகுமார்.